அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நம்மளுடைய பதிவுகளையும் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்து நல்ல விஷயங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அதே போல் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஷேர் பண்ணாதவங்களை கண்டிப்பாக பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் வக்ர கதி ஆகிறார். மீனத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வக்ர கதிக்கு போகக்கூடிய அமைப்பு. இந்த வக்ரம் அப்படின்னா என்னன்னா, சனி பகவான் முன்னாடியே வந்து பாவகிரகம். இந்த பாவகிரகம் வந்து ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரத்துக்கு போகிறார். சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்து தான் நம்ம இதை சொல்லறோம். அப்ப கட்கடகத்தில் போகக்கூடிய சூரிய பகவான் நமக்கு சனி பகவானுடைய விஷயத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு மீனத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சூரியனுடைய இடத்தை வைத்து தான் நம்ம வந்து இந்த வக்ரம் இடம் சொல்கிறோம். அப்போ இந்த வக்ரம் வந்து என்னன்னா, பாவகிரகமான சனி பகவான் கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வக்ரகதி ஆகிறார். சில விஷயங்களை தாமதமாகவும் காலம் கருதி கொடுக்கக்கூடியவர் நீதிமான் சனி பகவான். நீதிமான் அப்படின்னு சொல்றதை விட ஆயுள், ஆரோக்கியம், தொழில்காரகர் யாருன்னா சனி பகவான் தாங்க. அப்ப தொழில் இல்லாம ஒரு ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்பு யாருக்குமே முடியாத விஷயம். அவங்களுடைய அதிபதினா பன்னிரெண்டு ராசி கட்டத்துல கும்பமும் மகரமும் நம்ம வந்து மிக சிறப்பாக சொல்லுவோம். திரிகோணம் அப்படிங்கக்கூடிய அமைப்பும் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் சனி பகவான் தொடர்புக்கு வரார். ஒரு புத்திர பேராக இருக்கட்டும், கர்ம வீரர், கர்ம கிரகம், கர்ம வினையை போக்கக்கூடியவர் எல்லாமே சொல்லலாம். அவர் கொடுக்க எவர் தடுப்பார்? சனி பகவான் அவ்வளவு will power பெற்றவர் அப்படின்னு அர்த்தங்க. அப்ப சனி பகவானுடைய நிலைப்பாடு அப்படிங்கும் பொழுது சிறப்பான ராசிகள் ஒரு ஐந்து ராசி நல்ல நிலைக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பயனடையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ரிஷபம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பல வழியில பணமும் தனமும் தரக்கூடிய அமைப்பு. துலாம் ஆறாம் இடத்துக்கு வரதும் அருமையான தனலாபத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பு.
மகர ராசிக்கும் சிறப்பான பலாபலனை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறார். கும்பராசிக்கு பரவாயில்ல, ஏன்னா ஜென்மம் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் பல வழியில் பல தொழிலில் பணவரவு உண்டு. பொதுவாக மூன்று ஆறு பதினொன்று யோகமான இடம் அப்படின்னு நமக்கு பாவகிரகமான சனி பகவானை சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் மேஷம் முதல் மீனம் வரை பலாபலனையும் பரிகாரத்துடன் எப்பயும் போல நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். மேச ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்போ இந்த ஜூலை மாதம் பெயரக்கூடிய சனி பகவான் வக்கரமாக இருந்து உங்களுக்கு என்ன பலாபலனை தருவார் அப்படின்னா, பனிரெண்டாம் இடத்துல தான் மீனத்தில் இருக்கிறார். ஜலராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் வக்கரமாக இருக்கும் பொழுது சில விஷயங்கள் உத்தியோகம் தடுமாற்றத்தையும் கொடுக்கும் அல்லது இடமாற்றத்தை கொடுக்குங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் பாவங்கிறது வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முயற்சியை கொடுக்கக்கூடிய வந்து சனி பகவான் கொடுப்பார். எப்பயுமே பையமாக ஒரு மெதுவாக ஒரு தாமதமாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வரி வரிசையில் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்துக்கும் பதினொன்னுக்கும் உரிய சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைவு விரயத்தில் இருந்தாலும் அது வக்கரகதியில இருக்கும்போது ஒரு கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்பாங்க. அப்ப ஒரு சில விஷயங்களை ஸ்ட்ராங்கா பண்ணி கொடுத்துட்டு போவார். அப்ப உங்களுடைய முயற்சியை தளர விடாம நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு தளர விடாம செய்யணும்னா, இப்ப திருமணம் அப்படிங்கும்போது சனி பகவான் ராகு பகவான் தான் வழி விடணும் அப்படிம்பேன். ஏன்னா பாவகிரகம் மட்டும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவங்களுடைய ஒரு செயல்பாடு இல்லாம அவங்களுடைய சப்போர்ட்டிவ் இல்லாம நமக்கு திருமணம் நடக்காது. ஏழரை சனியிலையோ அல்லது ஒரு விரய சனியிலையோ அல்லது ஒரு ஜென்ம சனியில தான் நமக்கு வந்து ஒரு நற்காரியங்களை வந்து ஒரு வீடு கட்டுறது, குழந்தை பேரு கிடைக்கிறது, அதே போல நமக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, ஏன் ஒரு லவ் கூட ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து ஒரு கொடுக்கக்கூடிய விஷயம் அவங்க தான். அப்ப இதை நகர்த்தி கொடுக்கறதுக்கு ராகு பகவான் சப்போர்ட் வேணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் தொழில் சம்பந்தமான விஷயங்களை நீங்க நிறைய நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க, செயல்பாட்டுக்கு கொண்டு போங்க. அப்ப உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, வேலை இல்லாம நீங்க நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்குறதோ அல்லது நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி பண்ணி தோல்வியை சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ரொம்ப சோர்ந்து போயிட்டேங்க, எத்தனை இது நான் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு எனக்கு நமக்கு கிடைக்கல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அப்ப வக்கரத்துக்கு போகும் பொழுது இந்த காலகட்டம் இப்போ பன்னிரெண்டுங்கிறது அயன சயனம். அப்போ ஒரு தூக்கத்தை தொலைக்கிறது, நம்ம தூக்கத்தை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய டைம், நைட் டியூட்டி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயமும் உங்களுக்கு ஏற்படும். அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ ஒரு நைட் டியூட்டி வந்து ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கிடுங்க, அதை வந்து நல்ல சம்பளம், நல்ல ஸ்கேல் கொடுக்குறாங்க, சேலரி தராங்க அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு இந்த ஒரு மூணு மாத காலம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டாலும் பின்னாடி அது ஒரு நல்ல ஒரு வருமானத்தையோ நல்ல ஒரு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பையோ அது கொடுத்துரும். அப்போ இந்த கம்பெனினால உங்களுக்கு ஒரு உயர்வு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ நிறைய உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ வக்கரமாக இருக்குது, இன்னும் ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது நல்ல ஒரு விஷயத்துக்கு, ஒரு மாற்றத்துக்கு, ஒரு ஏற்றத்துக்கு வந்து நல்காலம் பொற்காலம் அப்படிங்கிறத மேசராசி நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. ஒரு அறுபது எழுபது சதவீதம் தான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் விரய சனி. ஆனால் இந்த வக்கரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல முயற்சி பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட சுய ஜாதகமெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ நமக்கு வந்து குரு பகவான் வந்து கோச்சாரத்தில் எங்கே இருக்குது, ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்குது, வரக்கூடியவங்க எப்படி நம்ம மேட்சாக எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பொருத்தம் பார்த்து எடுக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அமையும். பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஆறு எட்டு பன்னிரெண்டில் சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாவே தொழில் வந்து ஒரு தடையை கொடுக்கும். ஏன்னா அந்த தடை தாமதம் அப்படின்னாவே சனி பகவான், அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ வக்கரமாக இருக்கும்போது இன்னும் எனக்கு வச்சு செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் இல்லை. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், அப்போ இந்த மூணு மாதம் எப்படிங்க நகர்த்தி கொண்டு போகிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். மேற்கொண்டு நீங்கள் உங்களுடைய தொழில் அல்லது உங்களுடைய வியாபார நிமித்தமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்புறம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் செஞ்சுக்கலான்னு நீங்கள் தள்ளி போடாமல் உங்களுடைய முயற்சியை மட்டும் செஞ்சு நீங்கள் வந்து விடாமுயற்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அது ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம்னா மூணாம் இடத்துல குரு இருக்கார். அப்போ கேந்திர பாவங்கம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனிக்கு கேந்திரத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு வண்டி, வாகனம், தொழில் நிமித்தமான விஷயங்கள் எல்லாமே ஒரு சேஞ்சஸை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேசராசி நேயர்களுக்கு வந்து இந்த சனி வக்கரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புக்கு என்னென்ன வழிபாடு எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்சால் நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு வரலாம். ஏன்னா நமக்கு வந்து பன்னிரெண்டாம் பாவகம் அப்படிங்கும்போது ஏழரை சனியும் சேர்ந்து நடக்குது இல்லைங்க. நம்ம இங்கே இங்கே பாருங்கன்னா மதுரையை தாண்டி இருக்கக்கூடிய அந்த குச்சனூர் சனீஸ்வர பகவானையும் சனிக்கிழமை போயிட்டு எட்டு எள் தீபம் போட்டுட்டு ஒரு நல்லெண்ணெய் ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு நல்ல தூய்மையான நல்ல எண்ணெய் வாங்கி நீங்கள் அங்கே தீபம் எரியறதுக்காக உங்களுடைய கையால் அதை ஒரு ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சுவாமி கிட்ட கருவறையில் எரிஞ்சிட்ருக்கணும்னு சொல்லுங்கள். அதே போல் முடிஞ்சு சாமியெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து நல்ல வழிபாடு எடுத்துட்டு அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கோ ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ நீங்கள் ஏதாவது தானம் தர்மம் செஞ்சுட்டே வாங்க. காகத்திற்கு நீங்கள் சனிக்கிழமை எள் கலந்த சாதம் வச்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய விரய சனியா வக்கரமாக இருந்தாலும் நல்ல ஒரு பலனையும் பலாபலனையும் தந்துக்கிட்டே இருப்பார். ஈசனருள் என்றும் உங்களுக்கு கை கொடுப்பார் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.